இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இன்று ரோம் நகரில், வாட்டிகன் நகரில், ரோமில் இருக்கிற வாட்டிகன்கிற தனி நாட்டில் ரோமன் கத்தோலிக் அவர்களின் தலைமை பீடமாக இருக்கக்கூடிய ஜி போப் அவர்களின் செயின்ட் பீட்டர் சர்ச் அப்படிங்கிற ஒரு அற்புதமான இடத்துல இருந்து தான் பேசுகிறோன்ற நண்பர்களே. இந்துக்களுக்கு எப்படி காசி புனித நகரமோ, முஸ்லீம்களுக்கு எப்படி மெக்கா வருவது வந்து ஒரு மகிழ்ச்சி தரமான ஒரு ஹஜ் யாத்திரைங்கிறது பெரிய விஷயமோ, ஒவ்வொரு கிறிஸ்தவர்களின் கனவு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாட்டிகன் சர்ச், செயின்ட் பீட்டர் சர்ச்சுக்கு வருதுங்கிறது அந்த பெரும் பாக்கியம் இன்று நமக்கும் நம்முடைய அமிர்தஹாரா தியானிகளுக்கு, இதை பார்த்து கொண்டிருக்கிற தியானிகளுக்கும் காட்சி கொடுத்திருக்கின்றது நண்பர்களே. நாளைக்கு ஈஸ்டர்ங்கிறனால பயங்கர செக்யூரிட்டி இருக்கின்றது. உலகத்திலேயே மிக சிறிய நாடு, மிக சிறிய நாடு. ஆனால் உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் பவர்ஃபுல்லான பவரை வச்சிருக்கிற நாடு எதுன்னு கேட்டீங்கன்னா வாட்டிகன். இங்கே வாழ்கிற மக்கள் தொகையோட எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 832 பேரோ 900 பேரோ தான் இங்கே இந்த வாட்டிகன் சிட்டியோட மக்கள் தொகை. ஆனால் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களை உலகத்திலிருந்து எல்லாம் ஈர்த்து கொண்டிருக்கின்றது. அப்படி என்றால் இந்த இடத்தோட வைப்ரேஷன் என்ன, இந்த இடம் வந்து எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கின்றது. திரு போப் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4ஆம் நூற்றாண்டுலேருந்து கிறிஸ்தவ மதம் உருவானதுலேருந்து உலகத்தில் இருக்கிற எல்லா கத்தோலிக்க சர்ச்சையும் கண்ட்ரோல் பண்ற தலைமை பீடம் இந்த இடத்துல தான் இருக்கின்றது. இந்த ஹெட் குவார்டர்ஸ் வந்து தலைமை பீடம் தான் இருக்கின்றது. ஒவ்வொரு கிறிஸ்தவர்களின் கனவு, மிகப்பெரிய கனவு, நம்ம எப்படியாச்சும் வாட்டிகன் போகணும், போப் அவர்களை தரிசனம் பண்ணணும், இந்த சர்ச்சில் வந்து ப்ரே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் நண்பர்களே. நாம் வந்து நிறைய யாத்திரைகள் சென்று கொண்டிருக்கின்றோம். இன்று நமக்கு கிடைத்த பெரும் பாக்கியம் ஒரு மிராக்கல் தான் நினைக்கலாம். கிறிஸ்துங்கிறனால பயங்கர கூட்டம் நண்பர்களே. நம்ம வந்து இங்கும் நம்ம ஒரு நண்பர் இருக்கார், அவர்கிட்ட வந்து நம்ம வந்து ஒரு ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி உள்ள வந்து இந்த அற்புதமான சர்ச்சையை வந்து நம்ம காட்சிப்படுத்திருக்கின்றோம் நண்பர்களே. ஒவ்வொருத்தருடைய கனவு மெய்ப்படும் என்பதற்கு உண்மை. எந்த ஜென்மத்தில் நாம் செய்த புண்ணியமோ நாம் எல்லா இடத்துக்கும் காடலில் படுக்க இருக்கின்றோம். இன்று கிறிஸ்தவர்களின் புனித தலமான இந்த செயின்ட் பீட்டர் சர்ச்சிலிருந்து உங்களுக்கு தரிசனம் தருவது, உங்களை சந்திப்பது, உங்களுக்காக நான் ப்ரே பண்றது என்பது மனிதர்களுக்கும் ஞானிகளுக்கும் மதங்களும் இல்லை, கடவுள்கள் எல்லாமே போதும். அந்த விதத்தில் இருக்கும்போது இந்த சர்ச் வந்து உண்மையிலே அற்புதமான வைப்ரேஷன். ஏன் இத்தனை கோடான கோடி மக்களை ஈர்க்கின்றது? பயங்கர டைட் செக்யூரிட்டி, அவ்வளோ சீக்கிரம் யாரும் உள்ள வந்துட முடியாது. ஸ்பெஷல் பாஸ் வாங்கணும், ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கணும், ரோமன் நாட்டை சேர்ந்தவர்களாக இருக்கணும், இப்படி பல பல விஷயங்களாக இருந்தாலும் ஒரு தமிழனாக, சாதாரண தஞ்சை மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் பிறந்த மனிதனாக இருந்தாலும் அதனூருங்கிற சின்ன கிராமத்தில் பிறந்து ஒரு மனிதன் கனவு கண்டால் அவன் உச்சியும் தொட முடியும் என்பது நாம் சின்ன வயசில் போப்பை பார்க்கும்போது ஆசைப்படுவோம். வாட்டிகன் சிட்டியில் போயிட்டு அவரை சந்திக்கணும் அப்படின்ட்டு அன்றைய கனவு இன்று நிறைவாக இருக்கின்றது நண்பர்களே. நான் திருப்பி திருப்பி சொல்லுகின்றேன், ஒவ்வொருவரும் கனவு காணுங்கள், வெற்றி நிச்சயம், உங்கள் ஆண்மலர்ந்து போடும் விதைகள் விதையுங்கள் நிச்சயம் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கு பூ மலர்கின்றது, புல்லாங்குழல் வீசுகின்றது, அற்புதம் நிறைந்திருக்கின்றது, ஒரு பரவசம் நிறைந்திருக்கின்றது, ஒரு ஆனந்தம் நிறைந்திருக்கின்றது. இந்த வார்த்தையும் இந்த சந்தோஷத்தையும் இந்த எனர்ஜியும் உங்கள்கிட்ட எப்படி பகிர்ந்து கொள்வதே என்று தெரியவில்லை நண்பர்களே. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கிறிஸ்தவ நண்பர்கள் இருக்காங்க. அவங்க வந்து இந்த வாட்டிகன் சர்ச்சு, இந்த வாட்டிகன் வரணுங்கிறத அவ்வளோ ஆசைப்பட்டிருக்காங்க. இன்று எனக்கு அந்த கற்பனை, அந்த நிஜம், அந்த கற்பனை நிஜமாக இருக்கின்றது. போப் அவர்களோட தரிசனம், இந்த அற்புதமான செயின்ட் பீட்டர் சர்ச்சோட அற்புதமான ப்ரேயர்ஸ், இங்கே இருக்கிற எல்லா விஷயங்களும் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கின்றது. இதை பார்த்து கொண்டிருக்கிற அமிர்தகார நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்ற நண்பர்களே, உலகம் முழுவதும் பயணிப்போம், ஆனந்தத்தை பரப்புவோம். நாம் இன்று இந்த தலைமை இடமான அந்த உச்சத்தில் நின்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்கின்ற நண்பர்களே, இன்றும் இங்கேயும் ஹாரா தியானம் செய்கின்றோம். வாழ்த்துக்கள். உலகம் முழுவதும் ஹாராவை கொண்டு செல்வோம் என்ற என்னுடைய கனவு இன்றைக்கு வாட்டிகன் சர்ச்சில் நிறைவேறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழ்வளுடன் வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.